Ayyanar துணையில் இன்னைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். நீ நிலாவோட அப்பா வந்து அவங்க கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்டியே, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நான் உன்னை எவ்வளோ ஆசையாக வளர்த்துருப்பேன், பாசம் எவ்வளோ உன் மேலே பாசம் இருக்குது தெரியுமா எனக்கு உனக்கு அப்படின்னெல்லாம் கேட்குறாங்க. அதை கேட்டு நிலாவுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி சேட் ஆகிடுது. அதனால அப்பா இவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்கன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. நான் இப்படி தான்ப்பா நான் இந்த மாதிரி இப்போ நாடகம் ஆடினேன், சூர்யா வந்து கெட்டவன், அவனை பிடிக்காதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை நான் பண்ணிக்கிட்டேன், ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, நான் இப்போ டிவோர்ஸ்க்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், சட்டப்பூர்வமாக நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நிலாவோட அப்பா அதை கேட்டும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னும் நீ என் பொண்ணாவே தான் இருக்க, நான் இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சோழனை நினச்சி பார்க்குறாங்க. சோழன் நீ இவ்வளோ ஒரு வேலையை பண்ணிட்டு நீ வந்து என்கிட்ட இவ்வளோ ஆட்டம் போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இரு நான் வரேன் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சோழன்கிட்ட பேசுகிறாங்க, உன்னுடைய நாடகம்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் எப்படியும் பிரிய தான் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து நான் அவன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கேன், நிலா மேலே நான் அவளை ரொம்ப லவ் பண்ணுறேன், அதனால தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு, நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வீடியோவை எடுத்துடுறாங்க நிலாவோட அப்பா. அதை எடுத்துகிட்டு போய் நிலா கிட்ட காமிக்கிறாங்க. நிலா வந்து அதை பார்த்துட்டு ரொம்ப டென்ஷனாக வராங்க. உனக்கும் சூர்யாவுக்கும் என்ன வித்தியாசம், நீயும் அவனை மாதிரி தான் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. கோவப்பட்டு டென்ஷன் ஆகி அவங்க அப்பா கூடயே கிளம்பிடுறாங்க நிலாவும். நிலாவோட அப்பா சொல்கிறாங்க, நான் நீ சொன்ன நமக்குள்ளே இருந்த டீல் மாதிரியே நான் பாரு முடிச்சிட்டேன், ஏழு நாள்ல என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டேன் கூட அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து வர்ற ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.